கடவுள் அருள் யூடியூப் சேனல் அனைத்து நேரலக்கம் திண்டுக்கல் ஹரியன் சர்மாவின் பணிவான வணக்கம் நாம் வந்து புது வருடத்திற்கு பலன் பார்க்கிறோம் தமிழ் வருடத்திற்கு பலன் பார்க்கிறோம் ஆங்கில வருடத்துக்கு பலன் பார்க்கிறோம் வருட கிரகங்களான சனி குரு கேது இவை அனைத்திற்குமே பலன்களை பற்றி நாம் பேசிக்கொண்டு வருகிறோம் ஆனால் பொதுவான ஒரு வழக்காடல் ஒன்று தை பிறந்தால் வழி பிறக்கும் ஆனால் அந்த தை பிறந்தால் யார் யாருக்கு வழி பிறக்கும் இதை பற்றி நம்ம இது வரைக்கும் அதிகமாக பேசினதே இல்லை அதனால் இந்த தடவை அதை பற்றி உத்தராயண புண்ணிய காலத்தினால் ஏ நிலையின் காரணத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி நாம் இங்கு பேசலாம் என்று தான் இருக்கிறோம் இந்த தை மாதம் விருச்சிக ராசியிலும் கடக லக்னத்திலும் பிறக்கிறது லக்ன ஏரி நட்சத்திரம் சந்திரன் இரு நட்சத்திரம் இரண்டுமே சனியின் நட்சத்திரமாக இருப்பதுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு விஷயம் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம் காரணம் என்னென்னு சொன்னால் சனி பகவான் இந்த வருஷம் பர்த் யோகியாக இருக்கார் இந்த தை மாத பிறகு நேரத்தில் கண்டம் நாமயுகம் அதில் சனி பகவான் பர்த் யோகியாக இருக்கிறார் சந்திரன் அவியோகியாகி இருக்கிறார் அந்த சந்திரன் அவியோகியாகி நீசமடைந்திருப்பது பொதுவாக ஒரு நல்ல விஷயம் என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த வருடம் தை மாத பிறப்பு என்பது பொதுவாகவே உத்தராயண புண்ணிய காலம் என்பது மிகவும் மகத்துவமிக்க காலம் ஏன்னு கேட்டால் தட்சிணாயண புண்ணிய காலத்தில் வந்து முடியக்கூடிய நேரத்தில் வந்து இறைவன் வந்து மக்கள் தொகை பூமியின் பாரத்தை குறைப்பான் பல உயிர் சேதங்கள் நடக்கும் உலகம் பூரம் எங்கெல்லாம் என்னெல்லாமோ நடக்குது நம்ம இந்தியா நடந்தது தான் நமக்கு தெரியுது அப்போ அந்த உத்தராயண புண்ணிய காலம் என்பது வந்து அப்போ சூரியன் வந்து துலா மாதம் சொல்லக்கூடிய ஐப்பசி மாதத்தை நீசமாகி அதிலிருந்து சிறிது சிறிதாக பலம் பெற்று அவர் மகர ராசியில் சந்திக்கக்கூடிய மகர சங்கராந்தி என்று நாம் எல்லாம் சொல்கிறோம் அந்த மகர சங்கராந்தி என்பது உத்தராயண புண்ணிய காலத்தின் ஆரம்பம் உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் பல மேன்மையான தன்மைகள் எல்லாம் நடக்கின்றன அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் பீஷ்மர் கூட தன் உயிரை மாய்த்து கொள்வதற்காக காத்து கொண்டிருந்தார் உத்தராயண புண்ணிய காலத்தில் யார் ஒருவருக்கு மரணம் நிகழ்கிறதோ அவர் உண்மையிலே சற்று புண்ணியவான்கள் என்றெல்லாம் கூறப்படுகிறது அயன தர்ப்பணம் பண்ணும்போதும் அப்படி தான் தட்சிணாயன உத்தராயணம் பிறந்த பிறகு தர்ப்பணம் பண்ணணும்னு சொல்லுவோம் அந்த வயலை பார்க்கும்போது பதினஞ்சாந்தேதி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு காலையில் தர்ப்பணங்கள்லாம் பண்ணணும் எல்லாருமே இப்படி இந்த உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து சிம்மத்தில் கேது வெறிச்சியத்தில் சந்திரன் தனுசில் புதன் செவ்வாய் மாந்தி மகரத்தில் சூரியன் சுக்கரன் கும்பத்தில் ராகு மீனத்தில் சனி மிதுனத்தில் குரு இந்த தன்மையில் இந்த உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது இந்த நிலையில் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன என்ன நிகழ்வுகள் நடப்பதற்குண்டான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன என்பதை நாம் வரக்கூடிய பதவிகளில் பார்ப்போம் ராசி ரிஷபராசினேயர்களே இந்த பகர சங்கராந்தி காலத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருப்பது காரகோபாவநாத் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் செல்கிறது சுகஸ்தானத்தில் கேது அமர்வு ஆக தாய் தந்தை விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் தாய் தந்தையின் உடல்நிலையை சற்று கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும் அவருக்கு தேவையான மருத்துவ விஷயமாக மருத்துவ ரீதியாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் கவனித்தால் நன்றாக இருக்கும் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் அவர் உங்கள் ராசிக்கு தர்ம தர்மகர்மாதிபதி யோகத்தை செய்யக்கூடியவர் அவர் இந்த மகர சங்கராந்தியை பிறக்கக்கூடிய தை மாத பிறப்பு பிறக்கக்கூடிய அந்த நாளில் வக சனி பகவான் வந்து உங்களுக்கு பெர்த் யோகியாக வருது ஒரு அற்புதமான ஒரு நல்ல விஷயம் அந்த அந்த வகையில் வாக்கும் பொழுது உங்கள் ராசியை வேறு சனி பகவானுடன் பார்வை வெளிகிறது அவர் யோகியாகி உங்கள் ராசியை பார்ப்பது உங்கள் ராசிக்கு தர்மகர்மாதிபதி யோகாதியாக இருப்பதாலும் உங்களுக்கு அதீத நற்பலங்கள் நிறைய நடக்கும் தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற சொல்லுக்கேற்ப சூரிய வழிபாடு அற்புத நற்பலங்களை உங்களுக்கு தரும் கீர்த்தி புகழ் வெற்றி இவை அனைத்தும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த ரிஷபராசிக்கு இந்த தை பிறப்பு உங்களுக்கு கண்டிப்பாக வழிகாட்டும் மேலும் பாக்கியஸ்தானத்தில் சுக்கரன் இருப்பதால் தந்தை வழியில் உறவுகளில் நிச்சயமாக உங்களுக்கு திருமண சம்பந்தம் ஏற்படுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன அதே சமயத்தில் சுகஸ்தானத்தில் கேது இருப்பதால் சற்று தாயின் உடல்நிலையில் அக்கறை கண்டு செலுத்த வேண்டும் நீங்கள் வந்து கண்டிப்பாக செலுத்தணும் பத்தாம் இடத்துல ராகு இருப்பது அந்த ராகுவை குரு பார்ப்பது வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நீண்ட காலமாக நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தீர்கள் ஆனால் இந்த தை மாச பிறப்பு அன்று சூரிய வழிபாடு செய்துவிட்டு நீங்கள் வந்து அந்த முயற்சியில் இறங்கினேன்னா அது உங்களுக்கு அற்புத நற்பணங்களை கண்டிப்பாக கொண்டு கொடுக்கும் ஆக தர்மகர்மாதிபதியாக சனி பகவான் பதினோராம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்ப்பது உங்களுடைய பூர்வ ஸ்தானத்தை பார்ப்பது உங்கள் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பது இவை மூன்றுமே சனி பார்வை கெடுக்கும் என்று சொல்வார்கள் ஆனால் ரிஷபராசிக்கு சனி பகவான் வந்து மதீத நட்பு கிரகமாக வருவதால் அது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கத்தான் செய்யும் இரண்டில் குரு இருக்கிறானே பா சொல்லப்போனால் தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் தன இழப்புகள் ஏற்படும் என்ன தனம் இழப்புங்கிறது ஏற்படும் கையில் காசு வந்தால் அத்தனை இழப்பு ஏற்படுறதுக்கு அப்போ காசுன்னு ஒன்று வருது இல்லையா அப்போ எதுக்கு தேவை எது தேவை இல்லைங்கிறது நீங்கள் தானே சிந்தித்து செயலாற்றணும் மேலும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன் இருந்தால் மனம் போன போக்கில் உங்களுக்கு வாழத் தோன்றும் அவ்வாறு சென்றுவிடக்கூடாது காரணம் என்ன சந்திரனங்கு நீசமடைந்திருக்கிறார் அப்போ மனம் போன பக்கம் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அது உங்களை தவறான பாதைக்கு அழைத்துச் செல்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்கின்றன ஆக இந்த தன்மை கொண்டு உங்களுடைய இந்த தைமாத பிறப்பு என்பது வருவது என்பது ஓரளவு துளாராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக அது கொடுக்கத்தான் செய்யும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை இந்த சனி பகவான் பார்ப்பதால் குழந்தைகள் சற்று பிடிவாதம் பிடிப்பதாக இருப்பார்கள் சொல்பேச்சு கேளாமை இருக்கத்தான் செய்யும் விளையாட்டுத்தனம் அவரிடம் அதிகமாக இருக்கும் துடுக்குத்தனமும் அவரோட அதிகமாக இருக்கும் அது இல்லாமல் நீங்கள் வந்து சைக்காலஜிக்கலாக அவங்கள ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம் அவங்களால் கோபப்பட்டோ அதட்டோ சத்தம் போட்டோ நீங்கள் செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு நல்லா இருக்காது இந்த சூரியனும் சுக்கரனும் சேர்ந்து உங்கள் லக்னத்தை பார்ப்பது ஆரோக்கியம் மேன்மையடையும் ஆதித்யதயம் கண்டிப்பாக படிக்க வேண்டும் நீங்கள் படித்தீங்கன்னா இன்னும் நற்பலன்கள் அதிகமாக நடக்கும் உங்கள் ராசியாதிபதியே பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது என்பது ஒரு அரித நற்பலங்கள் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தும் திருமணம் கண்டிப்பாக உங்களுக்கு துளாராசி மன்னிக்கணும் ரிஷபராசிக்காரர்கள் திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த தை மாத பிறப்பின் மூலம் திருமணம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் முயற்சிகள் வெற்றிகரமாக அதுவும் தந்தை வழி உறவுகள் மூலம் திருமணம் நடத்திற்குண்டான சாத்திய குருகள் நிறையவே இருக்கின்றன மறைந்த புதன் நிறைந்த புத்தியை தருவான் என்று சொல்வார் அந்த வகையில் இரண்டு மற்றும் ஐந்தாம் அதிபதியாக புதன் வந்து அஷ்டமஸ்தானத்தில் மறந்திருப்பது நன்மையே அப்போ உங்களை சிந்திக்கும் ஆற்றல் அதிகமாகும் உங்களுக்கு செயலாட்டம் கொஞ்சம் அதிகமாக சிந்திக்கக்கூடிய தன்மைகள்லாம் மேலங்கும் சுயமாக சிந்தித்து செயல்படுவீர்கள் ஆக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு தை மாத பிறப்பு என்பது கண்டிப்பாக ஒரு அற்புத நற்பலங்களை கண்டிப்பாக கொடுக்கும் நீங்கள் உங்களை பொறுத்தவரைக்கும் வழிபட வேண்டிய சூழ்நிலையை வந்து வந்து எடுத்துக்கிட்டா வழிபாடு என்று எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் வந்து சுக்கரன் சொல்லப்போனால் ஸ்ரீரங்கம் தாயார் சன்னதி இந்த தை மாத பிறப்பிற்கு பிறகு ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருமே ஸ்ரீரங்கத்தில் சென்று தாயாருக்கு வந்து வெண்ணிற பூக்களை சாற்றி அர்ச்சனை செய்து கொள்வது சால சிறந்தது இரண்டாம் இடத்தில் குரு இருப்பதால் குரு பகவான் வழிபாடும் உங்களை இரு ராஜ கிரகங்களின் வழிபாட்டின் மூலம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரனுக்கு இது ஒரு அற்புதமான ஆண்டாகத்தான் இருக்கும் மீண்டும் அடுத்த ராசியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்